அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க அஸ்ரபுவனேஸ்வரி பேசுறேன் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ராகு கேதுவுடைய இறுதி கட்டம் மட்டும் அடித்து நொடுக்க போகும் சனி பகவானுடைய பயிற்சி ராசிக்கு ஏழில் இருக்கார் அடுத்தது ராசிக்கு எட்டில் போக போறாரு இதெல்லாம் தன்னுடைய வேலையை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க எந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வீரத்துக்கு பெயர் போன நீங்க இன்னைக்கு கலங்காத நாளே இல்ல அழுகாத நாள் இல்ல வாழ்றதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் பொதுவாக ஏழரை சனியோட காலத்தில் பன்னெண்டு ராசிக்கு ஒன்றில் ராசிக்கு ரெண்டில் வந்தால் மட்டும்தான் மே பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆனால் இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு விரைய சனிக்கு ஈக்குவலான ஒரு விஷயங்கள் சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய பார்வையில் இருக்கிறனால ரெண்டு கடப்பாரை வச்சு நெஞ்சில் குத்துனா எப்படி இருக்குங்க அந்த அளவுக்கு மனவழி வேதனைகள் கஷ்டங்கள் தாங்க முடியாத சூழ்நிலைகளே உங்களை கடந்துட்டு இருக்கு வாய் சாமர்த்தியத்தால் வெற்றி உறுதி உறுதின்னு எந்த ஒரு விஷயத்திலுமே சாதுரியமான பேச்சு நம்ம இதெல்லாம் சொல்றோம் ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு வழியில என்னுடைய ராசி ஜர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ராசியை சனி பார்க்கறதுனால கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்குங்க எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாசிட்டிவ் அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குதுங்க எல்லாமே அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கு வெளியே என்ன பேசுறாங்க உங்களை பத்தி இவங்களா தனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கஷ்டத்தை வச்சாலுமே வெளியே தெரியாத மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுட்ருக்கீங்க ஆனால் உங்களுடைய சுயநிலை மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது இவன் ஒரு சுயநலவாதி சிரிக்கிறாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க மேலே துளியுமே ஒரு நல்ல எண்ணங்களே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாம்பரு கவலையோடு இருக்கிறான் நேற்று தான் காசு இல்லை காசு இல்லைன்னு சொன்னாங்க இன்னைக்கு எப்படி துணி வாங்கிட்டு போட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இருக்காங்க ஆனாலும் யாருமே தொட முடியாத தான் இன்னைக்கு உங்களுக்கு சூரிய பகவான் வச்சிருக்காரு உங்களோட ராசிநாதன் ஆனா சுத்தி இருக்கவங்க ஆயிரம் பேர் மத்தியில வந்து உங்களை வச்சிருந்தாலும் ஆயிரம் பேர் குறை சொல்லக்கூடிய நபர்கள் மத்தியில வச்சிருந்தாலுமே மனதார யாருக்குமே கெடுதலாக நினைக்க மாட்டேங்க எக்ஸாம்பிள் பர்சன் சும்மமே எக்ஸாம்பிள் தாங்க வாழ்க்கையில அடுத்தவன நம்ம இருந்தோமா வாழ்ந்தோமா போனோமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது யாராவது ஒருத்தரை உயர்த்திட்டு போகணும் நம்மளுடைய குடும்பத்தை உயர்த்திட்டு போகணும் நம்மளுடைய வம்சாவளியை உயர்த்திட்டு போகணும் அப்படிங்கறது கடுமையா போராடக்கூடிய ராசி அப்போ போராடக்கூடிய எனக்கு வாழ்க்கையில நல்ல பலன் வரணும் மிளங்க கிடைக்கணும் மிளங்க சோம்பெறுத்தனமா இருக்கிறாங்க கடவுள் தட்டி கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போறாரு சும்மா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜீரோவா வந்தாங்க இன்னைக்கு அவங்க பாருங்க என்னை விட அதிகமா சம்பாரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஏற்றத்தையும் இறக்கத்தையும் ஏற்றங்க எங்கேயும் இருக்கு இறக்க மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்படுறது எனக்கு கேட்குது இருந்தாலும் மத்தவங்க மாதிரி கூடாது பொய் பேசி ஃப்ராடு பண்ணி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன் ஒருவேளை இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் சனி பகவானுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி கூட எண்ணங்கள் நிறைய வாட்டி உங்களுக்கு தோணுது டிசப்பாயின்மெண்டே தொடர்ந்து நடந்துட்டே இருந்தா எந்த அளவுக்கு அப்ப மழை உழைச்சல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க அவ்வளோ மனவழி அவ்வளோ வேதனைகள் எவ்வளோடா இவ்வளோ அடி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி மனசு என்ன கல்லா அப்படிங்கிற கூட சில சமயம் யோசிச்சிருக்கீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தோடைய மனசும் புத்தியும் உங்களை நினைச்சுதான் ஓடிட்டு இருக்கு இவன் எப்படிலாம் இப்படி பொட்டி பாம்ப அடங்குனா இந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாகவும் கம்பீரமாகவும் இருக்கக்கூடிய நபரை ரொம்பவே அமைதிப்படுத்திட்டாரா சனீஸ்வர பகவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அமைதிப்படுத்திட்டாரு ஒரு சர்க்கல் அப்படிங்கிறத பெருசா ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு என்னதான் இருந்தாலுமே ஒரு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கீழே இறக்கலையான்னு கேட்டிங்கன்னா இல்லை ஆனால் மனதளவில் பாதிப்பை அதிகபட்சமாக பாம்பாக இருக்கிறீங்க சீரும் சிங்கமா இருந்த நீங்க எந்த ஒரு விஷயத்துலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணாம இருந்தக்கூடிய உங்களுக்கு இன்னைக்கு நல்லா சனீஸ்வர பகவான் இதுதான் வாழ்க்கை இதுதான் இப்படி கஷ்டம் இவன் தான் உனக்கு வந்து கெடுதல் நினைக்கிறவன் இவன் தான் நல்லவன் இவன் தான் கேட்டவன் சுற்றி இருக்கக்கூடிய நபர்கிட்ட இப்படி பழச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காரு அதே போல சனி பகவானை பேரை கேட்டாலே இன்னைக்கு நீங்க பயப்படாத நம்பர் இல்லை இனி வந்து எப்படி இருக்க போதுங்க ராசிக்கு அஷ்டமத்துல வேற சனி வரப்போதுங்க இன்னைக்கு ஏழுல இருக்கும்போதே வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்குது எப்பேற்பட்ட நபராக இருந்தாலுமே உதாரணத்துக்கு நம்ம குரு பகவானை பார்க்குறோம் குருவை பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு நெகட்டிவுமே தோணுது ஆனால் சிம்மத்தை பொறுத்தவரையும் குரு மாதிரி ஒரு வழியை யாருமே கொடுக்க மாட்டாருங்க அப்படியே சின்ன ஒரு ஊசியை குத்தி ஒரு வழியை கொடுப்பாரு அந்த அளவுக்கு இருந்தாலும் குரு நல்லவர் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் வர நம்ம பார்க்கும்போது நம்ம நல்லா பார்த்து சாமி கும்பிட்றோம் ஆனால் சனீஸ்வர பகவானை பார்த்தாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கள் வரும் இனம் புரியாத பயங்களை ஏற்படும் பாதத்தை மட்டும் தான் பார்த்து நம்ம சாமி கும்பிடுவோம் எப்பவுமே நேர்ல பாக்குறதுக்கே ரொம்ப பயப்படுவோம் கண்ணுக்கு கண் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு ஏன்னா அவர் மட்டும் தான் நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு முக்கியமான ரெண்டு பொறுப்பு வாழ்க்கையில எது முக்கியங்க வேலை உழைப்பு வருமானம் திருமணம் சம்மம் இந்த ரெண்டுமே சிம்மத்தை பொறுத்தவரை அவர்தான் வச்சிருக்காரு அப்ப நீங்க யாரை வேணாம் கும்பிடுங்க குரு கும்பிடுங்க பாக்கியாதிபதி கும்பிடுங்க மெயினான பிளானட் யார் இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களோட வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட அந்த ரெண்டையும் சனீஸ்வர பகவான் தான் ஆளுமை திறமையை வச்சிருக்காரு அப்போ அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு ஒரு பாதகமான இடத்துல இருக்கிறது மனதளவில் உடலளவில் போராட்டம் யோசிச்சு பாருங்க மீண்டும் எல முடியலைங்க என்னால் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு இன்னைக்கெல்லாம் பாருங்க தன்னுடைய நீசா வீட்டை பார்க்குறாரு அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில ஒரு கொட்டுங்க அது வந்து பாத்தீங்கன்னா சின்ன கொட்டு பெரிய கொட்டு சின்ன விஷயங்கள் தப்பு பண்ணிருந்தா சின்ன கொட்டு பெரிய விஷயங்கள் தப்பு பண்ணிருந்தா பெரிய கொட்டாயி அதுக்கப்புறம் நம்ம மீண்டு வெளியே வர முடியாத மாதிரி உட்கார வச்சிருப்பாரு இது மாதிரி பல பலன்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை நடந்திருக்கு எந்த ஒரு விஷயமுமே வந்து பாத்தீங்கன்னா நான் சுயநலவாதி இல்லைங்க எல்லாருக்கும் நல்ல இதா பண்றேன் இனி வரக்கூடிய காலங்களாவது வாழ்க்கை மாறப்போகுமா போகுமா இந்த கோடான கோடி நன்றி சனீஸ்வர பகவானுக்கு அப்படின்னு வணங்கிட்டு அவர் பாதம் போற்றி போற்றின்னு சொல்லி ராசிக்கு அஷ்டமத்துல பயிற்சி அடைய போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்க போகுது இதனுடைய பயிற்சி பலன்கள் அப்படிங்குறது முதல் முத்தான ஒரு பத்து பலன்கள் எப்படி இருக்க போகுது ஃபஸ்ட் வந்து நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும் சதா நேரம் சிந்திச்சுட்டே இருக்கீங்க ஏறக்குறைய என்னுடைய குடும்பம் சார்ந்த சிந்தனை போய் இப்போ பேரம்பேத்தி காலம் வரையும் சிபிசிஐடி ரேஞ்சுக்கு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் அந்த அளவுக்கு பாசத்திற்காக அடிமைப்பட்டு வாழ்ந்துட்டேமே புத்திசாலித்தனமாக இருந்த நீங்க இன்னைக்கு எங்கே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் தான் நினச்சிட்டு உங்களுக்கு சரியான அடி விழுந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா விழுந்திருக்கு வாழ்க்கையில் தரமான வந்து விஷயங்கள் எல்லாமே என்னுடைய கைமீறி போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மற்றவங்க பொறாமல் படக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு என்னதான் ஒரு அசிரமத்தில் மறைஞ்சாலுமே இதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதாவது சனீஸ்வர பகவான் நம்ம ராசிக்கு ஏழில் போனாலும் ராசியை பார்க்குறாரப்ப கண்டசனியோடு சேர்ந்த சனீஸ்வர பகவான் நம்மளுடைய ராசியை பார்க்கறது நமக்கு மன மனவேதனைகள் மன வருத்தங்கள் அவமானங்கள் அடுத்தது பைசா பிரயோஜனம் எல்லாம் இருக்கவங்கலாம் நம்மளை வந்து பேசிட்டு போகிறது அல்லது நம்மளை பற்றி பின்னாடி பேசுறது நாலு பேர் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா இப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே வனா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது இது எல்லாமே படிப்படியாக இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமா குறையும் எப்படி மற்றவங்க புறாமைப்படக்கூடிய அளவுக்கு முன்னாடி இருந்தீங்களோ அதே அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நிச்சயமா கொடுப்பாரு ஆனா இப்ப இருக்கக்கூடிய ராசியில சனி பார்க்குற அளவுக்கு ராசிக்கு அஷ்டமத்தில் போகும்போது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார் வீண் செலவு விரைய செலவு தண்ட செலவு இது எல்லாத்தையும் குறைச்சு இஎம்ஐ எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு நிறைய வழி வேதனைகள் கஷ்டங்கள் துக்கங்கள் அடுத்தவனை பார்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா சோர்ந்து போறது அடுத்தவன் பேச்சாலேயே நீங்க ரொம்ப அமைதியாக போறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு இனிமேல் விட்டுக் கொடுக்கறதுனால நம்ம கெட்டு போக மாட்டோம் பழைய மாதிரி நம்ம திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்றது நல்லது பண்றவங்களுக்கு நிச்சயமா சனீஸ்வர பகவான் ஒரு செல்ல பிள்ளை தான் அது யாரா இருந்தாலும் தன்னுடைய மடியில் தூக்கி வச்சு எவ்வளோ விஷயங்கள் கஷ்டமான விஷயங்கள் இருந்தாலும் மடியில் தூக்கி வச்சுட்டு இது பரவாயில்ல இதை பார் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உயரம் இது பள்ளம் இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் வந்து சனீஸ்வர பகவான் தான் அதனால் அதை சொல்கிறதுக்காக தான் நமக்கு ஒரு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுங்க அது அள்ளி கொடுப்பாரோ அடிச்சு நோருக்கு வரோம் நிச்சயமாக உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் மனசில் இருந்தாலும் வர கஷ்டத்தை எல்லாமே பாடமாக இருக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு இவன் நல்லவன் இவன் கெட்டவன் இவன் வாழ்க்கை பாடத்தை உனக்கு தரப்போகிறான் இவன் உன ஏமாத்த போகிறான் மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை உஷாரா இருந்துக்கோ கூட பிறந்தவன் பந்தம் பாசத்துல இருந்தெல்லாம் விலகி உனக்குன்னு ஒரு ஆணி வேற வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கோ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இரு இப்படிங்கிற பாடத்தை அள்ளி கொடுத்துருக்காரு இப்பவே அள்ளி கொடுத்துருக்காரு இனி வரக்கூடிய காலங்கள் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு தொழில் தொழில் அப்படிங்கிறது நடத்தவே முடியலைங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது கடன்லேயே ஓடுற மாதிரி இருக்குதுங்க இந்த தொழில்னால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டையும் கவனிக்க முடியல மனைவி ஒரு பக்கம் சண்டைகள் டெய்லி வீட்டுக்கு போனால் மன உளைச்சல் ஆகுது பயப்படாத நாளே இல்லை சில சமயம் பேசாமையே ரொம்ப ஒரு வாரம் பத்து நாள் யார்கிட்டயுமே பேசாமே இருந்துருவேங்க அந்த அளவுக்கு மன உளைச்சல்களை அள்ளி கொடுக்குது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் மற்றவங்க கண்ணு படுற அளவுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை சனீஸ்வர பகவான் நிச்சயமாக உயர்த்துவார் அதே போல் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு வந்து அஷ்டமத்துல போறாருன்னு பயப்படக்கூடாது ராசிக்கு அஷ்டமத்துல போய் ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு அப்ப பண வரவுகள் எனக்கு ரொம்ப பணத்தை தரவே மாட்டேங்கலாம் எட்டாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால எனக்கு பணத்தை தரவே மாட்டேங்களா உங்களோட பணத்தை ஒருத்தன் வச்சுக்கிட்டு இல்லை உங்களால் பண்ண முடிஞ்சு இதை பண்ணு இல்லை அப்புறம்தான் தருவேன் இப்பறம்தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போய்ட்டு உங்கள் முன்னாடியே இருந்தோம் எல்லாமே அப்பப்போ அந்தப்பா உன் பணம் வேண்டாம் உன் பணத்தை வாங்கிட்டு போனதுலேருந்து என்னுடைய வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்னு திருப்பி ஓடி கொண்டு வந்து தரக்கூடிய காலங்கள் ஜர்க் அக்கா இருந்த வாழ்க்கை பயந்துட்டே இருந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகக்கூடிய வேலையை நிச்சயமா இந்த சனீஸ்வர பகவானை ஏற்படுத்தி கொடுப்பார் அஷ்டம சனி நினைச்சு பயப்பட வேணாம் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட லெவல்ல கொண்டு போறக்கூடிய சனீஸ்வர பயிற்சியா நீங்க நினைச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலல்ல அவரை போய் நம்ம டெய்லி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே வழிபாடு பண்ணுன்னா நிச்சயமா அவருக்கு கேட்கும் நல்லவங்களை அவர் கை விடவே மாட்டார் கை தூக்கி மட்டுமே தான் விடுவார் அப்ப யாரெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே இனி பயப்பட தேவையில்லை அவர் பாதம் வணங்கி மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையுமே யாருக்காக எந்த ஒரு கெடுதலையுமே அவர் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டார் யார் ஒருத்தர் அடுத்தவங்களை நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுவது அடுத்தவங்களை ஏமாத்துது அடுத்தவங்களுடைய தவறான விஷயத்தை வந்து பயன்படுத்துகிறது இவங்க மட்டுமே சனீஸ்வர பகவானை மட்டும் பார்த்து பயந்தால் போது மற்றவங்க பயப்படவே தேவை இல்லை இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான் நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும் தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும்போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிற மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஷ்டு புவனேஸ்வரி நன்றி வணக்கம்